நான் பெரிதும் போற்றுகிற பேராசிரியர் பெருமக்களே, உங்களிடத்தில் உங்கள் உடன் பிறந்தான் உங்கள் மகன், உங்களைப் போன்ற ஆசிரியர் பெருமக்களால் அறிவு புகட்டப்பட்ட மகன் கேட்கிறேன். ஒரு நாட்டின் ஆட்சி, ஒரு நாட்டின் ஆட்சியாளன் சரியில்லை, ஆட்சி நிர்வாக முறை சரியில்லை என்றால் ஆட்சியாளன் மட்டும் பொறுப்பாக முடியாது. அந்த ஆட்சியை நிறுவிய மக்களும் பொறுப்பேற்க வேண்டும் என்கிறார். அப்படி நீங்களும் குற்றவாளி, நானும் குற்றவாளி, நாம் எல்லோரும் குற்றவாளிகள். நீ இந்த பஸ் பாஸ் ஃப்ரீ, ஆனால் அங்க பத்து லட்சம் அஞ்சு லட்சம் கட்டி சீட்டு. இது என்ன ஒரு முறை? இது என்ன ஒரு முறை? என்ன முறை இது? காரணம் என்ன? எந்த அரசாங்க கல்லூரியில் அமைச்சர் பெருமக்கள் மகன், சட்டமன்ற பாராளுமன்ற உறுப்பினர் மகன் படிக்கிறார்? எந்த அரசு மருத்துவமனையில் படுத்து இவர்கள் மருத்துவம் செய்கிறார்கள்? ஐயா எம்ஜிஆருக்கு முடியவில்லை அப்பலோ, அம்மையார் எம் ஜெயலலிதாவுக்கு முடியவில்லை அப்பலோ, ஐயா கருணாநிதி அவர்களுக்கு முடியவில்லை காவிரி. அப்ப அரசு மருத்துவமனை எதற்காக? யாரிடத்தில் பதில் உண்டு? யாரிடத்திலே? ஆண்டு ஒன்றுக்கு எத்தனை ஆயிரம் கோடி நிதிநிலை அறிக்கையிலே அரசு பள்ளி கல்லூரியிலே அரசு பள்ளி கல்லூரியின் பேராசிரியர் பெருமக்கள் பிள்ளைகளாவது படிக்கிறார்களா? இல்ல ஆசிரியர் பெருமக்களின் பிள்ளைகளாவது அரசு பள்ளியில் படி? ஏன் தரமில்லை? ஏன் தரமில்லை? தரமற்றவர்கள் கையிலே அரசு இருப்பதால் இவையெல்லாம் தரமில்லை. அறிவை போதிக்கிற ஆசிரியர் பெருமக்கள் காலையிலிருந்து வீதியில் நின்னா நாடு விளங்குமாடா? விளங்குமாடா இந்த நாடு? உலகத்துல கேவலப்படுத்தி சிரிப்பான் உலக நாடுகளை பார்த்தா. யாரு ஆசிரியர்கள்? இது எதுக்கு ஒன்னே தனியார் பல்கலைக்கழகமா மாற்ற வேண்டிய தேவை என்ன வருது? என்ன வருது? தியாகராஜ கல்லூரி, எனக்கு தெரிஞ்ச எங்க ஐயா பேச்சுமுத்து தான் அப்ப தமிழ் துறை தலைவர். அவரெல்லாம் மாணவர்களை திரட்டி போராடி தான் நிறுத்தினேன்னு எங்க ஐயா பேச்சுமுத்து சொன்னாங்க. போய் இருக்க கூப்பிட்டு இருந்தா கூட போராட்டத்துக்கு வந்துருப்பாப்ல. ரெண்டாயிரத்தி எட்டுல அன்னைக்கு என்ன கோரிக்கையை முன்வைத்து ஆசிரியர் பெருமக்கள் போராடி அந்த சட்ட வரைவை நிறைவேற்றாமல் தடுத்தார்களோ அதே கோரிக்கை தான் அப்படி இருக்கு. அப்புறம் எதுக்கு திருப்பி கொண்டார? எது கொண்டார? அன்னைக்கு முன்வைத்த அதே நோக்கம், அதே கோரிக்கை, அதுல எந்த மாற்றம் இல்லையே. அப்ப ரெண்டாயிரத்தி எட்டுல கொண்டு வந்ததை போராடி தடுத்தார்கள். அதுக்கு தெரியுது. ஏன் அதை திரும்ப பெற்றீர்கள்? கோரிக்கை நியாயமானது. அப்புறம் எதுக்கு திருப்பி ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அக்டோபர் பதினேழுல திருப்பி ஏன் வருது அந்த மறைவு? அந்த சட்டை வரவு எதுக்கு வருது? எதுக்கு வருது? அப்ப எப்படி இருக்கு? அறிவார்ந்த அறிவை போதிக்கிற ஆசிரியர் பெருமக்களுக்கு இவ்வளவு பிரச்சனை என்றால் அப்பாவி அடுத்தட்டு மக்கள் மீது எவ்வளவு பிரச்சனைகள் திணிக்கப்படும் என்பதை என்னரும் பேராசிரியர் பெருமக்கள் சிந்திச்சு பார்க்கணும். எப்படி எதுக்கு திருப்பி வருது?
அந்த நான் கூட என்னுடைய தன் விவர படத்தில் வச்சிருந்தேன். ஒரு பேராசிரியர் வெளியில வந்து இந்த வகுப்புவாரி பிரதிநிதித்துவம் சமூக நீதி என்றது வெறும் சொல்லாக இருக்கும், வெற்றி சொல்லாக மாறிவிடும், வெறும் வார்த்தை தான், யாருக்கும் பயன் தராது. இப்ப இருக்கிறதுல என்ன உனக்கு பிரச்சனை? அரசு உதவி பெறும் கல்லூரிகளாக தியாகராஜ கல்லூரி, பிஎஸ்சி கல்லூரி கோவையில் இதில் இருக்கிறதுல உங்களுக்கு என்ன பிரச்சனை? என்ன பிரச்சனை? அது தனியார் பல்கலைக்கழகமானால் ஆசிரியர் பெருமக்கள் நிர்வாகத்திற்கு கட்டுப்பட்டு அடிமைப்பட்டு அவன் என்ன சொல்றானோ வேலை வேலை செய்யணும். இவன் என்ன பாடம் நடத்த முடியும் ஆசிரியர் பெருமக்கள்? அவன் ஓய்வு பெற்றா ஓய்வூதியம் கிடைக்காது, அந்த பணி பாதுகாப்பு இருக்காது. மாணவர்களுக்கு முப்பத்தஞ்சு விழுக்காடு மீது ஐம்பத்தஞ்சு விழுக்காடு மாணவன் சமூக நீதி அடிப்படை இடஒதுக்கீடு வகுப்பாரி பிரதிநிதித்துவ அடிப்படையில் அவனுக்கு கிடைக்கிற வாய்ப்பு மறுக்கப்படுது. ஏற்கனவே ஏற்கனவே நீட்டுன்னு ஒன்றை கொண்டாந்து முடிச்சிட்டாங்கல்ல. பல லட்சக்கணக்கான மாணவர்களின் மருத்துவ கனவுக்கு தீ வச்சு கொளுத்திட்ட, சாம்பலாக்கிட்ட. நான் எத்தனை தடவை கேட்கிறேன், எவரிடத்தில் இந்த நாட்டில் பதில் உண்டு? உங்களிடத்தில் இருக்கா? யார்கிட்ட இருக்கு? யார்கிட்ட இருக்கு? நான் நீட் எழுதி வரேன். இங்க பாருங்க, நீட்டு ரெண்டாயிரம் ரெண்டாயிரம் மதிப்பெண்ணுக்கு ஆயிரத்தி இருநூறுக்கு ஆயிரத்தி இருநூறு மதிப்பெண்ணுக்கு ஆயிரத்தி நூத்தி தொண்ணூத்தி அஞ்சு அல்லது தொண்ணூத்தி ஒன்பது நான் வாங்கிட்டேன். ஆனால் நீட் எழுதும் போது நான் தோற்றுட்டேன்னா மருத்துவ கல்லூரி கல்வி படிக்கிறதுக்கு தகுதியற்ற மாணவன். எண்ணூத்தி ஐம்பது அல்லது தொள்ளாயிரம் மதிப்பெண் வாங்கி அதை எல்லையில் பார்டர்ல பாஸ் பண்ண ஒரு மாணவன் ஒரு மாணவி நீட்ல தேர்ச்சி பெற்றால் அவன் மருத்துவ கல்வி பயில்வதற்கு தகுதியானவன். இது எப்படி? இந்த நீட்டு தான் எல்லாத்துக்குன்னா இந்த பிளஸ் ஒன் பிளஸ் டூ தூக்கிட்டு நேரடியாக நீட் சிலபஸ்க்கு போயிட வேண்டியதானே. எதுக்கு? ஏதாவது பதில் வச்சிருக்கியா? நீ எல்லாத்துக்கும் ஒரே நிவாரணம் ஆதார்னா. இப்ப இந்த வாக்காளர் சிறு சிறப்பு சீர்திருத்தத்துல ஆதார் இன்வேலிடுன்ற, டேய் உனக்கு என்ன பைத்தியமாடா நீங்க? உங்களுக்கு என்னடா பிரச்சனை? பைத்தியமா? பைத்தியக்காரன் கூட ஒரு தடவை சொன்னதை திருப்பி திருப்பி அதே தாண்டா சொல்லிட்டு இருப்பான். முத்துன பைத்தியம் பிரச்சனை இல்ல, அது அது தலையே சொரிஞ்சுக்கிட்டு இருந்தோம். அற பைத்தியங்களால தான் அடுத்தவன் தலையை போய் சொறி. இது பூரா அறமெண்டல். நீங்க ரொம்ப பைத்தியம் முத்துச்சுன்னா அதுவா இருந்துட்டு அதுவா பேசிட்டு இருக்கோம். அரை பைத்தியம்னா கடிச்சு வைக்கும், கல்லெடுத்து தெரியும். வெரி திரும்ப திரும்ப சொல்லும் போல இந்த பைத்தியக்கார பயல்கள்கிட்ட மாட்டிக்கிட்டு நம்ம படுற பாடு இருக்க. எவனாவது பாருங்க ஜிஎஸ்டி பாருங்கள், நான் கேட்கறதுல உங்களுக்கு வச்சு ஜிஎஸ்டி விதிச்சா எதுக்கு விதிச்சா? திருப்பி இருநூறு பொருளுக்கு ஜிஎஸ்டி வரி குறைப்பு. ஏன் குறைக்கிற? வேற வேலை இல்லை என்ன உனக்கு? பத்து வருஷம் கழிச்சு இருநூறு பொருளுக்கு அஞ்சு வட மாநிலங்கள்ல தேர்தல், தேர்தல்ல தோக்கடிச்சு போறான்னு பயம். அஞ்சு பொருளை உட்கார்ந்து இதுக்கு குறைக்கிறேன் இதுக்கு குறைக்கிறேன், ஏன் குறைக்கிறேன்? பதில் சொல்லு. ஏன்னா வரி சுமை, சுமையான வரியை என்ன இதுக்கு விதிச்ச? பதில் இருக்கா?
ஏய் வாடா, நாட்டு குடிகள் சுமக்க முடியாத அளவுக்கு வரிச்சுமையை விதிக்கிற ஒருவன் சரியான ஆட்சியாளனாடா, அறம் மெண்டலாடா? யாரா நீங்க? யாரு? பணம் செல்லாது, பணம் செல்லாது, பணம் செல்லாதுன்னா என்ன ஆயிரும்? ஊழல் லஞ்சம் ஒளிஞ்சிரும். அப்ப என்ன இதுக்கு ஒவ்வொரு வீட்லயும் E D raid, income tax raid எதுக்கு வருது? இந்த ஊழல் ஒளிஞ்சிரும், லஞ்சம் ஒளிஞ்சிரும்ன்றா. எங்க வருது? எதுக்கு ரைடு போடுற? பணம் செல்லாது, தீவிரவாதம் ஒளிஞ்சிரும். அப்ப புல்வாமா, பகல்காம், நேற்று டெல்லியில கார்ல குண்டு வெடிச்சு கொண்ட, அதுல என்னது தீவிரவாதம் இல்லது, அது பயங்கரவாதம் இல்லை. அப்ப என்ன பக்கவாதம், சுரண்டுவாதமா? என்னடா உங்க பிரச்சனை? என்னடா என்ன என்னதான் உங்க பிரச்சனை சொல்லு? எல்லாத்தையும் சகித்துக் கொள்கிற மக்கள். இங்க இருக்கிற பிரச்சனை என்ன? வறுமைக்கு ஒரு அறியாமை, வறுமைக்கு ஒரு குழந்தை பிறக்குது, அது அறியாமை. அறியாமைக்கு ஒரு குழந்தை பிறக்குது, மறதி. இந்த மூணும் இந்த அதிகா இந்த அரசியல் தலைவர்களுக்கு முதலீடாயிருது. நேத்து ஒண்ணு பேசுனேன், நேப்பா இது எதுக்குப்பா போட்ட? கேட்கலையே. இது எதுக்கு குறைக்கிற? கேட்கவே இல்லை. இப்ப எதுக்குப்பா இந்த அரசு உதவி பெறும் கல்லூரியை தனியார் பல்கலைக்கழகமா ஏன் மாத்திர? கேட்கல. ஏன்னா அவனுக்கு பொழுது போகல, மாத்தல. இப்ப நம்ம போராட வேண்டியது இருக்கு. இப்ப இன்னும் ரெண்டு மாசத்துல தேர்தல் வரும்போது இந்த இந்த இப்ப அக்டோபர்ல கொண்டு வந்திருக்காப்ல. எங்க நீ நிறைவேற்றி காட்டியிரு பாக்குறேன், காட்டியிரு. நீ கடலுக்குள்ள பேனா சிலை வச்ச கதை தான் அது, வச்சிரு பாப்போம். நீ நீ இந்த பரந்தூர்ல ஏர்போர்ட் கட்டி காட்டு பாப்போம்னு இருக்கனே, கட்டிரு. எட்டு வழிச்சாலை போட்டு பாப்போம்னே, போட்டுல போட்டியா? இந்த காட்டுப்பள்ளியில துறைமுகம் கட்டி காட்டுன்னு இருக்கேன். இந்த மகன் இந்த பாரு, இந்த கட்சி நடத்துறது, இந்த தேர்தலில் ஓட்டு வாங்குறது, நாட்டாள்றது இல்ல. நான் என் ஊர்ல ஒரு குலதெய்வம் இருக்கு, கற்பனைசாமி அருவாளோட. என் கையில அருவா இல்லைய ஒளிய, நீ என்னைய தாண்டி தான் இந்த நச்சு திட்டம், இந்த கேவலமான இந்த வேலையெல்லாம் செய்ய முடியும். நீ சும்மா இதெல்லாம் பண்ணிக்கிட்டு தெரியக்கூடாது. நீங்கள் உங்களுக்குள்ள ஒரு மாறுதல், உங்களுக்குள்ள மாறுதல். இந்த கேடு கட்ட இந்த கேடு கட்ட பணநாயக ஆட்சி முறையை ஒழித்து தூய ஜனநாயகத்தை மலரச் செய்யணுங்கிற ஒரு வெறி மாற்றத்துக்கு பாடுபடுறீங்க. இல்லை, அமைப்பு மாற்றம், அரசியல் மாற்றத்திற்கு பாடுபடணும், ஆட்சி முறை மாற்றத்திற்கு பாடுபடணும். இங்க தேர்தல் அரசியல், கட்சி அரசியல் இருக்கிறது, மக்கள் அரசியல் இல்லை. இங்க செய்தி அரசியல், விளம்பர அரசியல் இருக்கிறது, சேவை அரசியல், செயல் அரசியல் இல்லை. இல்லைன்னா நீங்க இருப்பிய, நீங்க போன விட உங்க பிள்ளை வந்து போராடும், அப்ப அவன் பிள்ளை போராடும். அப்ப போராட்டத்தை இன்னொரு தலைமுறைக்கு கையளிக்க போகிறீர்களா? இல்ல இதோட முற்று பெற்று நீங்கள் வீதியில நிற்பது போல என் தலைமுறை நிற்க கூடாது என்று ஒரு நிலையை உருவாக்க போகிறீர்களா? இதான் உங்களுக்கு முன்னாடி இருக்குது. இதை விடுங்க, இதை விடுங்க. நீங்க வீட்டுல போய் நிம்மதியா படுங்க, போய் பாடம் நடத்துங்க. எந்த கொம்பம் வந்தாலும் இந்த பல்கலைக்கழகத்தை இந்த தனியார் பல்கலைக்கழகமாக அரசு உதவி பெறும் கல்லூரிகளை தனியார் பல்கலைக்கழகமா மாற்ற முடியாது, மாற்ற மாட்டாரு.
நான் சொல்றதான் திருப்பி திருப்பி பேசிட்டு இருக்காப்ல. நான் முதியோர்களை பாதுகாக்க, பெற்றோர்கள் குழந்தைகளால் கைவிடப்பட்டவர் பாதுகாக்க அன்பு சோலைன்னா அன்பு சோலை. நான் வந்து இந்த எந்த ஒவ்வொரு கல்வி என்பது ஒவ்வொரு மனிதனுக்குள்ளும் தனித்த பேராற்றல் மறைந்திருக்கிறது. அதை கண்டுணர்ந்து வெளிக்கொணர்வதற்கு பேர் தான் கல்வி. இது வீரத்துறவி விவேகானந்தர் கற்பித்தது. அதான் அதுதான் ஐன்ஸ்டீன் சொல்றான். இந்த மனப்பாடம் பண்ணி ஒப்பிக்கிறது வாந்தி எடுக்கிற முறையிடா அது இல்லை. ஒவ்வொரு மனிதனுக்கும் தனித்த பேராற்றல் அதை கொண்டு வரணும். அதான் தனித்த எக்ஸ்ட்ரா கரிக்குலர்னு வச்சிருக்கான். அது இல்லை, மெயின் கரிக்குலர்னு மாத்துவன்றேன். அதை நேத்து என் தம்பி உதயநிதி பேசிருக்காப்புல. இப்ப நான் சொல்றதை பேசுவாங்க. எங்க நீங்க நிறைவேற்றி காட்டிரு பார்ப்போம். தியாகராய கல்லூரிகளை இந்த பி இந்த கல்லூரிகளை அரசு உதவி பெறும் கல்லூரிகளை தனியார் பல்கலைக்கழகங்களா மாத்துங்க பார்ப்போம். அது நடக்காது. நீங்க போட்டு வருந்திக்கிட்டு போட்டு மன உளைச்சலுக்கு ஆளாகிக்கிட்டு இருக்காதீங்க. நிம்மதியா போயிருங்க, நடக்காது. இதையெல்லாம் நடத்த விடுறதுக்காக நாங்க இப்படி திரியிறோம், இவ்வளவு வேலையை வெட்டி விட்டுட்டு இப்படி கத்திக்கிட்டு இருக்கோம்னு நினைக்கிறீங்க. அதனால கோரிக்கையை வச்சாச்சு, வலியுறுத்தியாச்சு. அரசு கல்லூரிகளில் வேலை செய்கிற பேராசிரியர் பெருமக்களுக்கு என்ன கொடுக்குறீங்களோ, அரசு உதவி பெறும் கல்லூரியில் பணியாற்றுகிற பேராசிரியர் பெருமக்களுக்கும் அதே ஊக்கத்தொகையை அதே நிலுவைத் தொகையை கொடுக்க வேண்டும் என்பது பேராசிரியர் பெருமக்களின் கோரிக்கை. அரசாணை அதுதான். அந்த அரசாணையை நிறைவேற்றுங்கன்னு தான். அதாவது நிஜமா உங்க ஆணையை நீங்க நிறைவேற்றுங்கன்னு தான் சொல்றோம்.